Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா ஒரு சமையல் போட்டிக்காக வேண்டி போகிறேன். அதில் வந்து அடுப்பில்லா சமையல்னு சொல்லி அடுப்பில் வைக்காமல் நோ ஆயில் நோ பாயிலுங்கிற மாதிரி சமைக்கணும். அதுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாம். பார்த்திங்கன்னா இப்போ சோத்துக்கத்தாழ பாயசம் பண்ண போகிறேன். இது பாருங்க, சோளம் அணிலுக்காக பயந்துட்டு கட்டி வச்சுருக்கேன். சோத்துக்கத்தாழ இந்த இங்கே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இது இருக்குது. அந்த பக்கமும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இதில் சோத்துக்கத்தாழையில் பாயசம் வைக்கலான்ட்டு அடுப்பு இல்லாமல் செய்யலாம். அதனால் இதை எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஜூஸ் போட்டுக்கலான்னு, சம்மர் ஸ்பெஷல் மாதிரி பண்ணலான்னு. அதனால் இப்போ இதில் கொஞ்சம் புதினா கிள்ளிட்டு போயிட்டு புதினா வெள்ளரிக்காய் போட்டு சின்ன துண்டு இஞ்சி போட்டு சப்ஜா போட்டு ஜூஸ் மாதிரி ஒரு ஐட்டம் வைக்கலான்ட்டு. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் போதும். ஒரு பாட்டிலுக்கு தான் செய்ய போகிறேன், இது போதும். ரொம்ப போட்டோன்னா ஃப்ளேவர் ரொம்ப ஓவராக இருக்கும், திகட்டும், ஒரு மாதிரி குடிக்க முடியாது. இது வந்து வெள்ளரிக்காய் ஜூஸுக்கு சோத்துக்கத்தாழ கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நல்லா பெரிய மடலாக எடுத்திங்கனாக்கா அந்த உள்ளே இருக்க சதை வந்து நிறையா கிடைக்கும். சின்னதாக எடுத்திங்கனாக்கா ரொம்ப கம்மியாக இருக்கும். அது பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது. இன்னும் ஒன்று எடுத்துக்கலாம், ஏன்னா அதில் கட் பண்ணி எடுக்கும்போது கம்மியாக தான் இருக்கும். நல்லா முத்துனதாக எடுத்திங்கனாக்கா ரொம்ப கசப்பு இருக்காது. நல்லா அந்த கற்றாழை சோறும்பாங்க பாருங்கள் உள்ளே, அது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ஜெல்லு வடிகிறதுக்கு இப்படி விட்டுறணும். ரெண்டுத்தையும் கொண்டு போய் அப்படியே இப்படி குத்துங்க வச்சிட்டோம்னாக்கா இந்த ஜெல்லெல்லாம் அப்படியே வடிஞ்சிரும். இது வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு செய்யணும். என்னென்னலாம் பண்ண போகிறேன்ட்டு பாருங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டில் வந்துட்டு பர்ஃபி மாதிரி பண்ண போகிறேன். கேரட் பர்ஃபி பண்ண போகிறேன். இப்போ இது எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரிக்காய் ஜூஸு. ஏன்னா சம்மர் ஸ்பெஷல், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. அதனால் வெள்ளரிக்காய் ஜூஸு, அதுக்கு வந்து புதினா, ஒரு துண்டு இஞ்சி, இது பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ். இது வந்து ஜூஸுக்கு, இது பர்ஃபிக்கு. இது பார்த்திங்கனாக்கா இது டெசிகேட்டட் கோகோனட் பவுட்ரு கிடைக்கும். நான் வந்து வீட்டிலையே ட்ரை கோகோனட்டு அந்த இது கொப்பரை தேங்காய் இருந்துச்சு, அதில் உள்ள மேலே உள்ள ப்ரௌன் கலர்லாம் சுரண்டி எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லட்டு மாதிரி பிடிக்கலான்னு. ஏன்னா இதுவும் பர்ஃபி அதுவும் பர்ஃபின்னா நல்லா இருக்காது. அதனால் இதை பர்ஃபியாக பீஸ் போட்டுட்டு இதை வந்துட்டு லட்டு மாதிரி உருண்டையாக பிடிக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கிடச்சதுன்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொப்பரை தேங்காயை இந்த மாதிரி தோலை சீவி பொடியாக கட் பண்ணி நல்லா ட்ரையாக பொடி பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மில்க் பவுட்ரு, மில்க் மெய்டு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா அவுல் எடுத்து வச்சுருக்கேன். அவுலில் வந்து தயிர் போட்டு தயிர் சாதம் மாதிரி கலந்து வைக்கலாம். பாயாசம் மாதிரி பண்ணலாம். ஆனால் அடுப்பில் வச்சு பண்ணணும் பாயாசம்லாம் உங்களுக்கு. இது லெமன் ரைஸ் மாதிரியும் தாளிக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலந்து வச்சோன்னாக்கா தண்ணியில் போட்டு புழிஞ்சிட்டு இதுவும் ரெடி ஆகிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக குல்கந்து பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னும் வீடியோ போடலை. அரை லிட்ரு ஊற்றிருக்கேன். இது தேன் இன்னமும் செட் ஆகலை பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றணும் போல். இப்போ இந்த குல்கந்தை வந்து வெத்தலையில் வச்சுட்டு பீடா மாதிரி பண்ண போகிறேன். இதை வச்சுட்டு வெத்தலையில் சுருட்டி அப்படியே ஒரு கிராம்பு வச்சு குத்திட்டு பீடா மாதிரி பண்ணிக்க போகிறேன். இது ஒரு ஐட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா சோத்துக்கத்தாழை எடுத்திருக்கேன். சோத்துக்கத்தாழையில் பாயசம் பண்ண போகிறேன். ஏன்னா இதெல்லாம் தனியாக தான் வீடியோ போட போகிறேன். அப்புறம் சும்மா இப்போ காமிக்கிறதுக்காக வேண்டி காமிக்கிறேன். ஏன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு. மதியம் 1 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். நான் 12 மணிக்கெல்லாம் கிளம்பணும். மணி இப்போ 7 மணி ஆயிடுச்சு. இப்போ இவ்வளவும் நான் ரெடி பண்ணிக்கிட்டு கிளம்பணும். அதுக்காக தான் இது வந்து சோத்துக்கத்தாழை பாயாசம். இதுக்கு வந்துட்டு ப்ரௌன் சுகரும் போட்டுக்கலாம், ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி, ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக ஒரு தேங்காயோட பால், சோத்துக்கத்தாழையோட உள்ளே இருக்க அந்த ஜெல்லு எடுக்கணும். தோலெலாம் எடுத்துகிட்டு 7 வாட்டி கழுவி இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். அங்கே போயிட்டு காமிக்கிறேன் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க எல்லோரும் அப்படின்ட்டு வீடியோவாக எடுத்து எல்லாருக்கும் காமிக்கிறேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். லேடிஸ்க்காக வேண்டி, உமன்ஸ் டேக்காக வேண்டி ஸ்பெஷல் இது.
தேவானந்த் அவர்களையும் டாக்டர் லாவண்யா மேடம் அவர்களையும் மேலும் டான்ஸ்டியா பிரசிடென்ட் திரு மோகன் அவர்களையும் மனமாற எங்களது சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
Round of applause for the inspiration.
இந்த மேடையில் வருவதற்கு எனக்கு எந்த தகுதி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால்
Dignitaries to felicitate our ESI, Mrs. Maria Jose. Ladies and gentlemen, put your hands together for Mrs. Maria Jose. In the field of beverage manufacturing. And she has been selected for the Aval Vikatan finalist for the etc. And her services into the landscaping and pot beers.
என்ன பண்றீங்க? வாழைப்பூவா? வாழைப்பூல என்ன பண்றீங்க?